भक्तियोगप्रयोजितगा जनयत्याशु वैराग्यम् ज्ञानं च यदहैतुकम् பகவானிடத்துல பக்தியை வச்சுட்டா போறோம் அப்படின்னு சொல்றது பாகவத் வாசுதேவே பகவதி யோக பிரயோஜிதகா வாசுதேவன் இடத்துல நீ பக்தியை வச்சையானா இந்த பக்தி என்ன பண்ணும் தெரியுமா ஞானம் எது ஐத்துகம் அதுக்கு ஹேதுவா இருக்கக்கூடிய எந்த ஒரு விஷயமும் தானாவே வந்துடும் கிருஷ்ணன்ட பக்தி வச்சா ஞானத்துக்கு ஹேதுவா உள்ளதெல்லாம் உனக்கு வந்துடும் அப்படின்னு சொன்னா ஞானத்துக்கு ஹேதுன்னு முன்னாடி சொன்னேன்னு என்ன சொன்னேன் விரக்தி தானே எதுலையுமே வேண்டாம் வேண்டாங்கிற எண்ணம் அனுபவிக்க வேண்டாங்கிற எண்ணம் தானே ஞானிக்கு ஞானத்துக்கு ஆதாரம்னு சொன்னேன் அப்பேற்பட்ட அந்த ஆதாரம் பக்தியினால உனக்கு வந்துடும் சொல்றது தெரிஞ்சு வர்றதில்ல அபியாசம் பண்ணுறதில்ல இது வேண்டாம் ட்ரெஸ்ஸு வேண்டாம் சாப்பாடு வேண்டாம் புஷ்பம் வேண்டாம் பழம் வேண்டான்னு தெரிஞ்சு பண்ணுறதில்ல பின்ன என்ன அப்படின்னா எந்த ஒரு ட்ரெஸ்ஸை பார்த்தாலும் இந்த வஸ்திரமா இது நம்ம கிருஷ்ணனுக்கு சாத்தலாமே அப்படின்னு தோணணும் தோணும் பக்தி பண்ண பக்தி பண்ண பக்தி பண்ணிட்டா போறோம் என்ன பண்றதுன்னு அந்த பக்தி என்ன பண்ணுன்னா கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை வசத்தி கொண்டு போய் எங்கேயாவது கடத்தருவுக்கு போகும்பொழுது அந்த கடத்தருவில் போய் பார்த்தா வஸ்திரத்தை பார்த்தா இந்த வஸ்திரத்தை நம்ம கிருஷ்ணனுக்கு சாத்தலாமே அழகான புஷ்பத்தை பார்த்தா கிருஷ்ணனுக்கு சாத்தலாமே அழகான பழங்களை பார்த்தா கிருஷ்ணனுக்கு நிவேதனம் பண்ணலாமே இப்படின்னு தோணி எந்த ஒரு பொருளையும் பகவதர்ப்பணம் பண்ண தோணி எடுத்து அப்படின்னா அது டைரெக்டாக நமக்கு வந்தால் தான் மாய அதுதான் ஞானத்துக்கு இடைஞ்சது எதுனா டைரெக்டா எனக்கு இது பிடிச்சிருக்கு எனக்கு வேணும்னு அதை அப்படி திருப்பி விட்டு எடுத்துட்டோன்னு வச்சுக்கோங்க அது மாயை இல்லைன்னு உத்தவன் சொல்ற பாகவதத்துல உத்தவன் அப்படிங்கிறவர் கிருஷ்ணபக்தர் பரமபக்தர் அவர் சொல்றார் பாரெக்டா நம்ம இந்த லோகத்தில் உள்ள விஷயங்கள் எல்லாத்தையும் நாம் ஈடுபட்டோமே ஆனால் அதுக்கு மாயின்னு ஒண்ணு இருக்கு அது நம்ம மேல ஏறி உட்காந்துக்குமா டைரக்டா ஈடுபட்டா அதை கிருஷ்ணன் சமர்ப்பிச்சுட்டு எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்க அந்த மாய போயிடுங்கிற உத்திஷ்டோஜினோ தாசா தவ மாயாம் ஜெயமகி எந்த ஒரு பொருளையும் பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணிட்டு பண்ணிக்கிறது நம்ம எடுத்துக்கிறது அதுதான் பக்தி மார்க்கம் அதனால தான் நம்ம பெரியவா எல்லாம் பாருங்க நம்ம ஒரு சாப்பிட்ற பொருளை கூட பகவானுக்கு நிவேதனம் பண்ணிட்டு நம்ம எடுத்துக்கிறோம் ஒரு வஸ்திரம் போட்டுன்ட்டா அந்த வஸ்திரத்தை சுவாமிகிட்ட சமர்ப்பணம் பண்ணிவிட்டு எடுத்துக்கிறது அப்படின்னு வச்சுருக்கான் ஒரு வழக்கத்தை ஏதாவது ஒரு மாதம் அந்த மாதத்துக்கு என்ன ஒரு ஸ்பெஷலோ இப்போ நமக்கு சித்திரை மாதம் வந்துட்டுதான் சித்திர மாதம் வரப்போகிறது இப்போ என்ன ஸ்பெஷல்னா உடனே மாம்பழம் ஸ்பெஷல் உடனே என்ன தோணணும்னா மாம்பழத்தை பார்த்ததே மதன கொண்டு வந்து நேவத்தியம் பண்ணிடலாமேன்னு தோணணும் மாம்பழத்தை பார்த்ததும் தோணணும் தோணணும் தோணலைன்னாலும் சாஸ்திரத்தில் அப்படி எழுதி வச்சுருக்கா நீ மாம்பழத்தை வாங்கின்னு வந்து நேராக கோபாலன்கிட்ட கொண்டு நேவத்தியம் பண்ணிட்டு ஆற்றுல கொண்டு போய் நம்மளே சாப்பிட்டுக்கலாம் எப்படி வசதி இருக்கு பாருங்க நம்ம சாப்பிட்டுக்கலாம் ஆனால் அவர்கிட்ட காமிச்சிட்டு சாப்பிட்டுடணும் இந்த மெத்தேட சொல்லிக் கொடுக்கறதுக்கு தான் பக்தின்னு பேர்